இப்போ தமிழ்நாடு முழுக்கவே சாதாரண கிராமங்கள்ல இருந்து நகரம் வரைக்கும் எங்க பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு காலி இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா உடனே அந்த இடத்துல பிளாட் போட்டு இந்த இடத்த நாங்கள் சேல் பண்ண போறோம், விருப்பம் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து இடத்த வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விளம்பரம்லாம் பண்றாங்க. எல்லா மக்களும் போய் லேண்டும் வாங்குறாங்க. அப்போ லேண்ட் வாங்கக்கூடிய நேரத்தில் வெறும் பணக்காரங்க மட்டுமோ இல்லை படித்தவங்க மட்டுமோ போய் லேண்ட் வாங்குறது கிடையாது. படிக்காத மக்களையும் எத்தனையோ பேர் லேண்ட் வாங்க தான் செய்கிறாங்க. வசதி இல்லை அப்படிங்கிறதுக்காக யாருக்கிட்டாச்சும் வட்டி வாங்கியாச்சு நமக்குன்னு சொந்தமாக ஒரு இடத்த வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனை பிரிவை வாங்குறதுக்காக ஏழை மக்களும் படிப்பறிவு இல்லாத மக்களும் கூட இன்னைக்கு போய் இடத்த வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இடம் வாங்கக்கூடிய நேரத்தில் பல நபர்கள் காசு அவசரப்பட்டு கட்டி 30 லட்ச ரூபா கொடுத்து ஒரு இடத்த வாங்கிடுறாங்க, இல்லாட்டி 50 லட்ச ரூபா கொடுத்து ஒரு இடத்த வாங்கிடுறாங்க. இடத்த கட்டிட்டு அந்த இடத்துல குடியேறலாம், அங்கே போய் ஒரு வீடு கட்டலாம், இல்லை ஒரு வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா உடனே என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா, இந்த இடம் வந்து வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான், குடியிருப்பு பகுதி இது, இங்க வந்து நீங்க வியாபாரம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அக்கம் பக்கத்துல இருந்து ஒரு பெரிய பிரச்சனை வரும். அப்படியும் இல்லாட்டி நம்ம இடம் வாங்கி உள்ள குடியேறினதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்காரருக்கும் நம்ம யார்கிட்ட வாங்கியிருப்போமோ அந்த ஒரு நபருக்குமே சம்பந்தமே இருக்காது. அப்ப நீங்க யார்கிட்ட அங்க காசை கொடுத்து ஏன் இடத்துல வீடை கட்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வேற ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணுவாரு. அப்ப இந்த மாதிரி இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த லேண்ட் வாங்கக்கூடிய, இந்த பிளாட் போட்டு விற்கக்கூடிய விஷயங்கள்ல ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல ஒரு லேண்ட் வாங்க போறோம், ஒரு பிளாட் வாங்க போறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 14 விஷயங்கள் இருக்கு. அதை தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம பார்க்க வேண்டிய 14 விஷயங்கள்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த இடத்தினுடைய தாய் பத்திரம் 30 ஆண்டுகளுக்கு சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரி பார்க்கணும். ஏன்னு சொன்னா லேண்டை இந்த மாதிரி பிளாட்ஸை போட்டு சேல் பண்ணக்கூடியவங்க பெரும்பாலும் எப்படி செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒன்னு தங்களுடைய இடத்த பிளாட் போட்டு சேல் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம், பல நபர்களோட லேண்டெல்லாம் ஒன்னா வாங்கி அதை ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சேல் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பிளாட்ஸோட நிலைமை வந்து அவங்களுடைய இடத்த அவங்க சேல்ஸ் பண்றது கிடையாது. பல நபர்களுடைய இடத்த ஒன்னா வாங்கி ப்ரொமோட்டர்ஸா வந்து சேல் பண்ணுவாங்க. அப்போ ப்ரொமோட்டர்ஸா சேல் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துக்கு 30 ஆண்டு காலம் தாய் பத்திரம் சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம சரி பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு விற்கக்கூடிய அந்த உரிமையாளரினுடைய அசல் ஆவணங்களை சரி பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம விற்கக்கூடிய நபரினுடைய பேர்ல தான் பட்டா இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். வெறுமனே பட்டாவை வாங்கி செக் பண்றது மட்டும் இல்லாம அந்த பட்டா போலியான பட்டாவாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த மாதிரியான நேரங்களில் இணையதளத்துல அதுக்குன்னு சில வெப்சைட்ஸ் இருக்கு, கவர்மெண்டோட வெப்சைட்ஸ். அப்ப அதுல போயிட்டு பட்டாவுடைய நம்பர்லாம் கரெக்ட் தானா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். அப்ப மூணாவது விஷயம், நில அளவை படங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது FMB அப்படின்னு. அப்ப இந்த ஒரு படங்களையும் நம்ம சரி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நில உபயோக வரைபடத்தை, அதாவது லேண்ட் யூஸ் மேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப அதை வந்து நம்ம ஆன்லைன்ல சரியான முறையில இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணணும். இதுவே சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம், அதாவது CMDA அப்படின்னு சொல்லுவாங்க, பெரும்பாலும் அந்த மாதிரியான வார்த்தை தான் பயன்படுத்துவாங்க. அப்போ CMDAக்கு கீழே உள்ள அனைத்து கிராமங்களிலுமே நில உபயோக வரைபடம் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு கீழே போயிட்டு இந்த இடம் சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம செக் பண்ணணும். அதிலும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இதுல குடியிருப்பு பகுதிகள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தால் அங்க வணிகமோ இல்லாட்டி தொழிற்சாலை கட்டுவதற்கான அனுமதியோ வழங்கப்படாது. அப்ப நம்மள பெரும்பாலான நபர்கள் என்ன நினைப்போம்னா, அங்க ஒரு இடத்த வாங்கிட்டு அங்க வியாபாரத்தை செய்வோம், அங்க ஒரு தொழிற்சாலையை கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு லேண்டை வாங்குவோம். ஆனா இந்த CMDAல நம்ம செக் பண்ணோம்னு சொன்னா அது குடியிருப்பு பகுதிக்கான இடமா இல்லாட்டி அது வணிகம் செய்யறதுக்கான தொழிற்சாலை கட்டுவதற்கான இடமா அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்காக இடத்த வாங்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமும் கூட. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வாங்கக்கூடிய அந்த ஒரு நிலம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மனையில இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, DTCP approval இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படியும் இல்லாட்டி CMDA அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ரூவல் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே நேரம் பல நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து பஞ்சாயத்து தலைவரால் அங்கீகரிக்கப்பட்ட இடமா தாங்க இருக்கு, கிராமம் சைடில் இருக்கிறனால பஞ்சாயத்து தலைவர் சொன்னா போதும்ல அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்த அங்கீகரிக்கிறதும் அங்கீகரிக்காம இருக்கிறதுக்கான உரிமை வந்து பஞ்சாயத்து தலைவருக்கு கிடையாது. அப்போ பஞ்சாயத்து தலைவரால அங்கீகரிக்கப்பட்ட இடமா இருக்கக்கூடாது, அரசாங்கத்தால முறையா அங்கீகரிக்கப்பட்ட இடமா இருக்கணும். அப்ப இந்த விஷயத்தெல்லாம் நம்ம எப்படி செக் பண்றது அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு வெப்சைட்ஸ் இருக்கு. அந்த வெப்சைட்ல போய் நம்ம செக் பண்ணலாம். என்னென்ன வெப்சைட் அப்படின்னு சொன்னா www.cmdachennai.gov.in நான் கீழே கொடுக்குறேன். இந்த ஒரு வெப்சைட்ல போயும் செக் பண்ணலாம். அப்படியும் இல்லாட்டி www.tcp.tn.gov.in அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்ல போயிட்டு நம்ம இந்த ஒரு விஷயத்தை செக் பண்ணிக்க முடியும். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்கீகரிக்கப்பட்ட மனையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுல ஏதாச்சும் நிபந்தனைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஒருவேளை நிபந்தனைகள் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நிபந்தனைகளை அந்த இடம் பூர்த்தி செஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உயர் அழுத்தம் தரக்கூடிய மின் கம்பிகள் அந்த இடத்து மேல இருந்துடவே கூடாது. இதை எல்லாருமே கண்டிப்பா கவனிங்க. எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு இடம் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த மனையின் மேல அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகள் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னா இப்போ ஒரு பிளாட் போட்டு ஒரு இடத்த, ஒரு பெரிய இடத்த சேல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துலயே அரசாங்கம் சில கட்டுப்பாடுகள் போட்டிருக்கும். இந்த இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இந்தந்த பிளேஸ் எல்லாம் நீங்க அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தரணும், இந்த இடத்துலயே அவங்களுக்குன்னு ஒரு சில இடத்த ஒதுக்கணும். எங்க வரக்கூடிய எல்லாருமே உயர்ந்த சாதியராகவோ இல்லாட்டி பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க மட்டுமே வரணும்னு கிடையாது, தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்த இடத்துக்குள்ள தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஒரு முயற்சி செஞ்சிருக்கும். அப்ப இந்த இடத்த நீங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் கொடுக்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாட்லயே ஒரு சில இடத்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் மட்டும்தான் இடம் பெயரணுமே தவிர நம்ம யாரும் போய் அங்க இடம் வாங்கிடக்கூடாது. அப்போ நமக்கு விற்கக்கூடிய நபர் ஏதாச்சும் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்த நமக்கு கொடுக்குறாரா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிலத்தினுடைய உரிமையாளரோட பேர்ல தான் நிலவரி செலுத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். 11வது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவேளை நில உரிமையாளர் பவர் பத்திரம் மூலம் முகவருக்கு சில அதிகாரத்தை வழங்கியிருப்பார். அந்த மாதிரி அதிகாரம் ஏதாச்சும் வழங்கப்பட்டிருந்தா அந்த அதிகாரம் நிலுவையில உள்ளதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே நேரம் முதன்மையாளர், அதாவது நில உரிமையாளர் இருப்பார் இல்லையா, அந்த ஒரு நில உரிமையாளர் உயிருடன் தான் உள்ளாரா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும்.
இதெல்லாம் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல விற்பனையாளர் நகல் ஆவணப்பத்திரம், அதாவது காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒரு விஷயத்தை விண்ணப்பித்துடன் பெற வேண்டும். மேலும் அந்த நகல் ஆவணத்தை விற்பனையாளர் ஆவணத்துடன் சரிபார்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இவ்வாறாக செய்தால் மட்டுமே விற்பனையாளரின் பத்திரத்தில் அசல் தன்மையை உறுதி செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. 12வது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிலத்தினுடைய அளவீடு வந்து பத்திரத்துல இருக்கிற மாதிரி கரெக்டா இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். இது எப்படி செக் பண்ணணும்னா, முழுக்க அந்த இடத்த அளந்து பார்த்தா மட்டும் தான் செக் பண்ண முடியும். ஸோ நீங்க இடத்த வாங்க போறீங்கன்னு சொன்னா பத்திரத்துல இருக்கிற மாதிரி கரெக்டா அளந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படியும் இல்லாட்டி நாளைக்கு அந்த இடத்துல நீங்க ஒரு பில்டிங்கை கட்டினதுக்கு அப்புறம் இல்லைங்க இவர் என்னுடைய இடத்துல ஒரு 5 இடத்த எடுத்துக்கிட்டாரு, 5 சென்ட்டுக்கு உள்ள வந்துட்டாரு, இத்தனை சென்டிமீட்டருக்கு என் இடத்துக்குள்ள உள்ள வந்து வீடு கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் சண்டைக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. 13வது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா அந்த இடத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன் வேல்யூ இருக்கும். அதாவது அந்த ஒரு வேல்யூ வந்து அவர் விற்கக்கூடிய வேல்யூக்கு கரெக்டா இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சரி பார்க்கணும். அதை எப்படி பார்க்கறதுன்னு சொன்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குன்னு சொல்லிட்டு சில வெப்சைட்ஸ் இருக்கும். அந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டு நம்ம இந்த ஒரு இடத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய கைட்லைன் வேல்யூ என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கடைசி விஷயம் 14வது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு லேண்ட் வாங்க போறீங்கன்னு சொன்னா அந்த இடத்தினுடைய 30 ஆண்டுகளுக்கான சொத்தின் வில்லங்க சான்றிதழை சரிபார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் சரிபார்க்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல சொத்தின் மேல எந்த ஒரு வில்லங்கமோ அல்லது நீதிமன்ற ஆணையின் இணைப்போ இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்கணும். மேலும் ஆன்லைன் மூலம் கூட இந்த வில்லங்க சான்றிதழினுடைய விவரங்களை நம்ம சரி பார்க்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்க ஒரு இடம் வாங்க போறீங்க, ஒரு பிளாட் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த மனை வாங்கக்கூடிய நேரத்துல நீங்க இந்த 14 விஷயங்களும் கவனிச்சு மட்டும்தான் இடம் வாங்கணும். இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொன்னா அதை சரியான முறையில அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லாட்டி இதுக்கு சம்பந்தமா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அட்வொகேட் கிட்ட ஒரு லீகல் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இடம் வாங்குங்க. உங்களுக்கு இதுல ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.